எனவே அப்படியே இருங்கள் சுபீட் சுபீட் நீங்கள் அவரது மோந்திரங்களை கூட எடுக்க வேண்டாம் யூ டோன்ட் ஹெஸ்ரிங்ஸ் யூ டோன்ட் டோன்ட்ரிங்ஸ் எல்லா கண்களும் என் மீது இருந்தன ஆல் ஆல் வர் வர் ஆன் ஆன் மீ மீ அவர்கள் என்னை பொருட்படுத்தவில்லை டோன்ட் கேர் அபவுட் மீ they don't care about me nadanathil you stumbled at your dance you stumbled at your dance pennin she caressed the girl's forehead she caressed the girl's forehead sorry for being late sorry for being late abdul meendum solla mudiyuma abdul பிளீஸ் கேன் யூ ரிபீட் அகென் அப்துல் பிளீஸ் கேன் யூ ரிபீட் அகெய்ன் நான் கேள்விக்கு பதிலளிக்கட்டுமா கேன் ஐ அன்சர் த கொஸ்டின் கேன் ஐ அன்சர் த கொஸ்டின் நான் கழிப்பறைக்கு செல்லலாமா கேன் ஐ கோ டு த டாய்லெட் கேன் ஐ கோ டு த டாய்லெட் தயவுசெய்து சத்தமாக பேச முடியுமா கேன் யூ ஸ்பீக் லவுடர் கேன் யூ ஸ்பீக் லவுடர் வரதா இருந்தா ரெடியாயிரு கெட் ரெடி இஃப் யூ எப்படியாச்சும் முடிச்சிடுங்க கம்ப்ளீட் இட் சம்ஹாவ் கம்ப்ளீட் இட் சம்ஹாவ் அவளை எழுப்ப வேண்டாம் தூங்கட்டும் டோன்ட் வேய் ஹெம் லெட் ஹிம் ஸ்லீப் டோன்ட் ஹெம் லெட் ஹிம் ஸ்லீப் ஏதாச்சும் வழி கண்டுபிடி பிளீஸ் ஃபைண்ட் அ வே பிளீஸ் ஃபைண்ட் அ வே எனக்கு சாப்பிட நேரமில்லை I don't have time to eat. I don't have time to eat. Did I ask you for a job? Did I ask you for a job? Nan unidam panam Ketena. Did I ask you for money? Did I ask you for money? Nan unnidam ketena Did I ask you for food? Did I ask you for food? நான் எல்லாவற்றையும் உனக்கு ஞாபகப்படுத்தணும் ஐ ஹாவ் டு ரிமைண்ட் யூ ஆஃப் எவ்ரி திங் ஐ ஹாவ் டு ரிமைண்ட் யூ ஆஃப் எவ்ரி திங் இதை உங்கள் வாழ்க்கையில் நினைவு வைத்துக்கொள் ரிமெம்பர் திஸ் இன் யுவர் லைஃப் ரிமெம்பர் திஸ் இன் யுவர் லைஃப் என்னிடம் என்ன சொல்லப் போகிறாய் வாட் ஆர் யூ கோயிங் டு டெல் மீ வாட் ஆர் யூ கோயிங் டு டெல் மீ உன்னை பற்றி நீ என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க வாட் டு யூ திங்க் ஆஃப் யோர் யுவர் செல்வ டு யூ திங்க் ஆஃப் யோர் செல் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் ஐ யூ அவள் உன்னை சமாதானப்படுத்த முடிவு செய்தாள் ஷீ டிசைட் டு கன்வின்ஸ் டு கன்வின்ஸ் யூ இதற்கெல்லாம் அவள்தான் காரணம் இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் ஷீ it's all because of she. he happily agreed to it. he happily agreed to it. be quiet, be quiet. put the cloth to dry. put the cloth to dry. do you want to play chess? do you want to play chess? விளையாட்டு ஆரம்பமாகிவிட்டது த கேன் ஹேஸ் ஸ்டார்டட் த கேன் ஹாஸ் போய் அவளை முதலில் கூப்பிடு கோ கோ அண்ட் அண்ட் கால் கால் ஃபர்ஸ்ட் இந்த எல்லா பொருட்களையும் வீட்டுக்கு அனுப்புங்க சென்ட் ஆல் திஸ் திங்ஸ் டு ஆர் ஹோம் சென்ட் ஆல் தீஸ் திங்ஸ் டு ஆர் ஹோம் இந்த கடிதத்தில் அவன் விலாசத்தை எழுது please write his address on a letter please write his address on a letter it's been four days since she last came here it's been four days since she last came here i myself don't understand what is happening I myself don't understand what is happening.